மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது செருப்பை எடுத்து விசிறிய திமுகவினர், இதை யார் செய்தார் என்று தெரியுமா? மக்களுக்கு விளக்கமளித்த இபிஎஸ். அதாவது நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சாரம் கூட்டம் கூட்டினது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லை, கரூரில் நடந்த சம்பவமும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேரையும் உங்களுக்கு தெரியும். அதாவது நமது விஜய் அவர்கள் ஒரு பத்து நிமிடம், அதாவது பத்து நிமிடம் கூட பேசலை, அதுங்காட்டி செருப்பெடுத்து வீசினார்கள். அது யார்? இது வேணும்னே செய்த ஒரு சதி அப்படின்ட்டு நம்ம இபிஎஸ் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயம், அதாவது நம் தவெக குழுவினர் சேர்ந்து அவர் யார் என்று வீடியோ ஆதாரத்துடன் நிரூபிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவர் வந்து திமுகவுடைய தொண்டன் என்று தெளிவாக தெரிகிறது. அது மட்டும் இல்லை, அவருடைய பாக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா திமுக உடைய உறுப்பினர் கார்டு இருந்துச்சுன்னு என்று அந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் கிளியராக தெரிகிறது. ஆனால் இதை வந்து யாரும் கவனிக்கவில்லை என்று இபிஎஸ் கேள்வி எழுப்பினார். அதாவது சட்டசபையில் நமது மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் நிறைய பதில்களை சொல்லியிருந்தார். அதாவது எங்களுக்கு நாங்கள் அனைத்து வசதிகளையும் மற்றும் காவலையும் அவர்களுக்கு வைத்தோம். அதாவது அவர்கள் பிரச்சாரம் கூட்டும்போது நம்ம எல்லாத்துக்கும் பர்மிஷன் தான் கொடுத்தோம், கொடுக்காம ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருப்பார். ஆனால் அதிமுக அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? எனக்கும் அதே இடத்தில் கரூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் கேட்டேன். ஆனால் எனக்கு வந்து காவல் அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் அங்கே வந்து பத்தாயிரம் பேர் தான் கூட்டம் கூட முடியும், அதுக்கு மேலே கூட்டம் கூட்ட நெரிசல் வரும், அதனால் நிறைய பேர் உயிரிழப்புகள் ஏற்படும் சொல்லிட்டு அந்த இடம் பார்த்திங்கன்னா நமது அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் கேட்கும்போது தரல. பட் அதே இடம் சேம் இடம், அதை விட அதிகமான கூட்டம் வரும் தெரிஞ்சு, அதாவது நம்ம பிரச்சாரம் விஜய் கூட்டுறார் என்று தெரிஞ்சு அவரை பார்க்குறதுக்கு நிறைய ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் வருவார்கள் என்று தெரிந்து அந்த இடத்தை அனுமதிச்சாங்கன்னா இது இவங்களா பார்த்த சதியாக இருக்குது அப்படின்ட்டு இபிஎஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதாவது போன வருடம் அவருக்கு அனுமதி பெறாத இடத்திற்கு சான்றிதழ்களை அவர் வச்சுருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அனைவரும் முன் காமிச்சார். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான பல கேள்விகளை எழுப்பியிருக்காரு. அதில் முக்கியமான ஒரு கேள்வி, பத்து நிமிடம் கூட ஆகலை, அதங்கட்டி யார் செருப்படுத்து அடிச்சது? இது வேணும்னே பண்ண சதி மாதிரி இருக்குது. அநியாயமாக நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தார்கள், இது ஒருத்தரால் ஏற்பட்ட சதி என்று சுட்டாமல் சுட்டி காட்டுகிறார். இந்த தகவல் வந்து சர்ச்சையாக இப்போ தான் வெளிவந்துச்சு. அது மட்டும் இல்லை, மேலும் இது தொடர்பான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணுன்னா உடனுக்குடன் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, அடுத்த வீடியோவில் தவெக மற்றும் அதிமுக கட்சி கூட்டணி சேருமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே மக்களே, இந்த மாதிரியான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.